ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம எல்லாருக்குமே பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினால் அதற்கான பலன்களையும் நம்ம தெரிந்திருப்போம். இப்போ நிறைய பேரால் பார்த்திங்கன்னா நம்மளால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அதிகாலையில் எழுந்து இந்த பூஜைகளில் ஈடுபடணும், விளக்கேற்றணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சிரமமான விஷயமாக இருக்கும். ஏன்னா பெண்கள் பண்ணலாம், சில பேர் வேலைக்கு போயிட்டு வந்து கூட அதிகாலையில் சீக்கிரம் எழுந்து இவ்வாறான பூஜைகள் செய்வது அப்படிங்கிறது கடினமான வேலையாகத்தான் இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையான சந்தியா காலம் நேரத்தில் நம்ம விளக்கேற்றினாலும் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும். அதாவது பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையான அதே அந்த பலன்களும் அந்த 33 கோடி தேவர்களுடைய அருளானது அந்த நேரத்தில் கிடைக்கும். அதே நேரத்தை இந்த சந்தியா காலம் அப்படிங்கிற அந்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபாடுகள் மேற்கொண்டாலும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். சந்தியா காலம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. மாலை நேரத்தில் நம்ம குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் விளக்கேற்றுவது தான் சந்தியா காலம் அப்படிங்கிறது. இது பிரம்ம முகூர்த்தத்திற்கு அதிகாலையில் நம்ம எழுந்து விளக்கேற்றுவதற்கு சமமாக கருதப்படுகின்றது. அப்படி நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்ற முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம இவ்வாறு சாயங்கால நேரத்தில் நம்ம சந்தியா காலத்தில் விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் நம்மளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றுவது மிகவும் அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கும் என்பது நமக்கு தெரிந்த ஒன்று தான். ஆனால் எல்லோராலுமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுவது என்பது கடினமான காரியம். ஆனால் இதை செய்பவர்களுக்கு 100% பார்த்திங்கன்னா நிச்சயமான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது மட்டும்தான் உறுதி. இந்த நேரத்தில் விளக்கேற்றுபவர்களுக்கு தேவர்களின் ஆசீர்வாதமும் தெய்வங்களின் அருளும் கிடைப்பதாக ஐதீகம் உள்ளது. நம்மால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்ள முடியாது, அதற்கு பதிலாக வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதைத்தான் இனி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இணையாக இருப்பது தான் சூரிய மறையும் நேரமாக இருக்கும் சந்தியா காலமாகும். கிட்டத்தட்ட சந்தியா காலமும் பிரம்ம முகூர்த்தத்துக்கும் இணையானது தான். அதாவது இந்த சந்தியா காலம் தொடங்கும் பொழுது மாலை வேளையில் 3லிருந்து 6 மணி வரை கொண்ட காலம் இதுவாகும். 3 மணியிலிருந்து 6 மணி வரை கொண்டது சந்தியா காலம் எனப்படுகின்றது. இதில் இறுதியாக இருக்கும் 1 மணி நேரம் மிகவும் விசேஷமானது. அதாவது மாலையில் தினமும் 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக விளக்கேற்றுவது சாஸ்திர நியதி. வெள்ளிக்கிழமைகளில் 6 மணிக்கு மேல் தான் சிலர் விளக்கேற்றுவார்கள். இப்படி செய்வதை விட 6 மணிக்குள்ளேயே நாம் விளக்கேற்றி விடுவது தான் மிகவும் ஒரு சிறப்பு. அதில் தான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்து கொள்ளணும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது 6 மணிக்கு மறைந்து விடும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றுவது அப்படிங்கிறது அவ்வளோவா பலன் தராது. அதனால் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நம்ம விளக்கேற்றி வழிபாடுகள் மேற்கொள்வது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கின்றது. 5லிருந்து 6 மணிக்குள்ள தினமும் பூஜை அறையில் 3 விளக்குகள் வைத்து வழிபடுவது ராஜ யோகத்தை நமக்கு கொடுக்கும். சந்திராகால நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் அத்தனை தெய்வங்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் என்பது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். தினமும் மாலை வேளையில் 5லிருந்து இறை வழிபாடுகளை ஈடுபட்டு வந்தால் உங்களுக்கு இருக்கும் எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அது நீங்கி உங்களுக்கு நல்ல விஷயங்களாகவே வந்தடையும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம நிறைய வழிபாடுகளை மேற்கொண்டாலுமே விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம், விளக்கேற்றுவதன் பயன்கள் எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் மறக்காமல் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இறை வழிபாடு மேற்கொள்வதே நமக்கு ஒரு நல்ல ஒரு மன ஆறுதலையும் நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களிலிருந்து நம்மளை போக்குவதற்காக தான் இந்த இறை வழிபாடுக்குள்ளேயே நம்ம நுழையிறோம். மனிதனுக்கு வாழ்க்கையில் தேவையான எல்லாமே நமக்கு அதாவது சாப்பிடுவது, மன மகிழ்ச்சி, உடல் மகிழ்ச்சி எல்லாமே கிடைத்தாலுமே ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால இது எல்லாமே அவனுக்கு சலித்து போய் ஒரு நிம்மதியின்மையானது ஏற்படத்தான் செய்யும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இறை வழிபாடு மட்டும்தான் அவனுக்கு தன்னம்பிக்கையுமே அவன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கும் இது ஒரு உகந்ததாக இருக்கும். இதை அறியாதவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சில நேரங்களில் திடுக்கிட்டு இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன செய்வதென்று புரியாது. இறை வழிபாடுக்குள்ளே நம்ம மேற்கொள்ளும் பொழுதே நம்மளுடைய மனதையும் உடலையும் சுத்தமாக வைத்துக்கொள்வதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும். அதிகமாக தேவையில்லாத நேரத்தை நம்ம மாலை வேளைகளில் நம்ம செலவிடுவோம். இப்படி நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே இறங்கி இவ்வாறான வழிபாடுகளை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மகிழ்ச்சி அடைவதை எப்பொழுதுமே நிரந்தரமாக வாழ்க்கையோட எல்லை வரைய கொண்டு போக முடியும். அதற்காகத்தான். அதனால் இவ்வாறான வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு நம்ம தயங்கி இருக்கக்கூடாது. வேறு எதுவும் தேவையில்லாத செயல்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருந்து இதை நம்ம முறைப்படி கடைபிடிக்காமல் இருக்கக்கூடாது. பெண்கள் பார்த்திங்கன்னா ஆண்கள் பெரும்பாலும் இவ்வாறான வழிமுறைகளை வழிபாடுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது ஒரு இயலாத காரியம்தான். ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. பெண்கள் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்துக்குள்ளே நிறைய சக்திகள் அடங்கிய ஒரு நேர்மறை ஆற்றல்களை அதிகம் பெற்றவர்களாகவே இருக்கின்றனர். அதனால் பார்த்திங்கன்னா அதிகாலையில் எப்படி பெண்கள் எழுந்து வெளியே தூத்து கோலம் போட்டு விட்டு அதற்கப்புறம் வேலைகளை தொடங்குறாங்களோ அதே போல் சாயங்காலமும் இதை தொடங்குவாங்க. சில பேரால் காலையிலையுமே வழிபாடு செய்ய முடியும். அப்படி வழிபாடு செய்ய முடியாதவங்க பார்த்திங்கன்னா காலையில் நம்ம தூத்து தொளிக்கிறோம், கோலம் போடுறோம், அதற்கப்புறம் வேறு வேலைகளை பார்க்க போகிறோம், இல்லை கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதற்கப்புறம் வேலைகளை பார்க்குறோம். அது அனைவராலுமே சில நேரங்களில் அந்த உடல் சோர்வின் காரணமாக நம்மளால் எழுந்து வேலை செய்ய அப்படிங்கிறது இயலாத காரியமாகத்தான் இருக்கும். ஆனால் மாலை நேரத்தில் நம்மளால் இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ள முடியும். அதனால் பார்த்திங்கன்னா மாலையில் நம்ம அதிகாலையில் செய்கிற மாதிரியே தூத்து கோலம் போட்டு விட்டு அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கேற்றுவது ஒரு நல்ல ஒரு சிறந்ததாக இருக்கும். வீடும் நம்மளுக்கு எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்கும். லட்சுமி கடாசம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் பார்த்திங்கன்னா காலையில் நம்மளால் செய்ய முடியாத வழிபாடை மாலை நேரத்திலேயாவது நம்ம முறையாக மேற்கொள்வது ஒரு சிறந்த விஷயமாக இருக்கும். ஏன்னா ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு நாட்களில் 2 வேளையிலையுமே நம்ம விளக்கேற்றி வந்தால் அது பெரிய நம்மளுக்கு பலன்களை தரும். 2 வேளையும் நம்மளால் விளக்கேற்ற முடியலனாலும் மாலையில் நம்ம வேலை முடிஞ்சு வந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்க பெண்கள் இவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்வது சிறந்த ஒரு பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இதை நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லிக் கொடுத்து வருவது, சிறு வயதிலே அவர்களுக்கும் இதை பழகி கொடுத்து வருவது ஒரு நல்ல பழக்க வழக்கமாக இருக்கும். அவர்களும் இதை கற்றுத்தெரிந்து அவர்களுடைய ஜெனரேஷன்களுக்கும் இதை சொல்லிக் கொடுத்து வருவார்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. எப்பொழுதுமே இவ்வாறான விஷயங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியூட்டும் வகையில் இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். தேவையில்லாத விஷயங்களை நம்ம சாயந்தரம் பொழுதுபோக்கிற்காக நம்ம பயன்படுத்துகின்றோம். அதனால் ஆன்மீகத்துக்குன்னு ஒரு நேரத்தை நம்ம செலவிடும் பொழுது தான் அது நமக்கும் சரி நம்மளுடைய வாழ்க்கைக்கும் அது நல்ல ஒரு பயணத்தை மேற்கொள்ள வைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். கண்டிப்பாக அனைவருமே பிரம்ம முகூர்த்தத்தில் முடியலைனாலும் இந்த சந்தியா காலத்திலேயாவது நம்ம விளக்கேற்றி இறை வழிபாடை மேற்கொள்வது ஒரு சிறந்த பலனை அளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனைவருக்குமே இதை நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்மளுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அவர்கள்ட்ட நம்ம சொல்லலாம். அவர்கள் சொல்லி அதை பின்பற்றுவது அப்படிங்கிறது அவர்களோட வழியில் தான் இருக்கிறது. ஆனால் நம்ம சொல்ல வேண்டியது நம்மளுடைய ஒரு கடமையாக இருக்கும். அதனால் நம்ம சொல்லி அவர்களுக்கு இந்த பலனை அனுபவிக்குமாறு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா மன கஷ்டங்கள், வீட்டில் நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு பல்வேறு விதமான பிரச்சனைகளில் துன்பப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு தீர்வுமே இருக்காது. என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த மன வேதனையிலே இருப்பார்கள். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா இப்படி வீட்டில் பிரச்சனையாகவே இருக்குதே, என்ன தான் வாழ்க்கை அப்படின்னு வெறுத்து போய் கூட வாழ்பவர்களும் இருப்பார்கள். இப்படி வழிபாடுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது அவர்களிடம் நம்ம சொல்லலாம். அந்நேரத்தில் இதை செஞ்சால் மட்டும் நமக்கு எல்லாம் நடந்துருமா அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இதை வழிபாடு செய்யக்கூடாது. எப்போதுமே வழிபாடு, இறை வழிபாடு அப்படிங்கிறதே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அமைந்து இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அதனால் கட்டாயமாக நம்ம இந்த இறை வழிபாடுக்குள்ளே மேற்கொள்கிறோம் அப்படின்னாலே இது நம்பிக்கையின் காரணமாக நமக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பிக்கொண்டு இதை மேற்கொள்ளணும். எல்லா இறை வழிபாடுமே அப்படி தான். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்னா அந்த இடத்துல என்ன நடக்குது? குலதெய்வமாகின்ற அந்த தெய்வம் வந்து நம்மளை நம்மளுடைய குடும்பத்தாரையும் எப்பொழுதுமே காத்தருளும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு அந்த இடத்துல இறை வழிபாடை மேற்கொள்ள வைக்கிது.
ஏதோ போகிறோம், வழிபாடு செய்கிறோம், வந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கக்கூடாது. மனமுருகி அந்த இடத்துல இருந்து நம்ம கோயில் அப்படிங்கிறத நம்மளுடைய சகஜமாக நம்மளுடைய வீடு போல் இருந்து அந்த இடத்துல இறைவனிடம் நம்ம சக மனிதர்களிடம் நம்ம அம்மா அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி பேசி நம்ம வழிபாடுகளை மேற்கொள்வது தான் சிறந்ததாக இருக்கும். அதுதான் என்றைக்குமே நமக்கு நல்ல ஒரு இறை வழிபாடாக இருக்கும். நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க துவங்கும். நாம் செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாத்துலேயுமே அதில் ஒரு மகத்துவத்தை உணரக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு உண்டாகும். இப்படி சந்தியாகால வேளையில் ஏற்றும் விளக்கானது மஞ்சள் திரியை கொண்டு ஏற்றுவது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்க வல்லது. ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் ஒவ்வொரு நிறத்தில் திரியை ஏற்றுவது வழக்கம். அவ்வகையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற திரியானது துன்பங்களை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டுள்ளது. சாதாரண திரியில் மஞ்சள் தேய்த்து காய வைத்து பின்னர் பயன்படுத்தினால் கஷ்டங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுபவர்களுக்கு 5 விளக்கில் இதுபோல் மஞ்சள் திரி கொண்டு தீபம் ஏற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த இரண்டு வேளைகளையும் இறை வழிபாட்டிற்குரிய மிக மிக விசேஷமான ஒரு காலமாகவே இருக்கின்றது. அதனால் கட்டாயம் இந்த வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு நம்ம தயங்கக்கூடாது. மற்றவர்களை போல வாழணும் அப்படிங்கிற, அதாவது ஒரு வசதி வாய்ந்த ஒரு மனிதனை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு எண்ணமானது தோன்றத்தான் செய்யும். இவர்கள் மட்டும் இப்படி வாழ்கிறாங்களே, நம்மளால் வாழ முடியலையே அப்படிங்கிற அந்த எண்ணமானது ஒரு ஏழ்மையில் இருக்கின்ற எல்லா மனிதர்களுக்குமே தோன்றுகின்ற ஒரு எண்ணமாகத்தான் இருக்கும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அந்த சிந்தனையில் நம்ம யோசிக்கிறோமே தவிர அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செயலாற்றுவது அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்காது. அப்போ அந்த கடின உழைப்பு, ஒருவர் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த இடத்துக்கு வாராருன்னா அந்த கடின உழைப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்திருக்கும். அதை மற்றவர்களும் நாமளும் அதை பார்த்து நம்ம பெருமைப்பட்டு கொண்டு நாமளும் நல்லா வருவோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம நம்பிக்கையோடு செயல்படும் பொழுது அது நன்றாக போய் முடியும். அப்போ அந்த நம்பிக்கை இல்லாமல் நம்ம சில நேரங்களில் அவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு சில தீய எண்ணங்களை நமக்குள்ளே விதைக்கும் பொழுது தான் நமக்கு துன்பம் வந்து சேருது. அப்போ அதற்காக தான் நம்ம இந்த இறை வழிபாட்டுக்குள்ளே இறங்குறோம். நம்மளுடைய மனதையும் உடலையும் எப்பொழுதுமே நல்ல எண்ணத்தோடு வைத்துக்கொண்டு ஒழுக்கத்தோடு நம்ம நடந்து கொள்ளணும். வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற தடைகள் எல்லாமே எப்படி அதை ஃபேஸ் பண்ணி தாண்டி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இறை வழிபாட்டிற்குள்ளேயே நம்ம வரோம். அப்போ இறைவன் என்ன பண்ணுறாரு, நமக்குள்ளே இருக்கின்ற இந்த நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்க செய்து நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி சரியாக நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத நமக்குள்ளேருந்தே அவர் நடத்தி காமிப்பார். அதுதான் இந்த இறை வழிபாட்டுடைய ஒரு மகத்துவமாக இருக்கின்றது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாய நமக. நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.